ஏக்கா, நேத்தி கறி வாங்கிட்டு போனியே, என்னதான் பண்ண? உன் மாமியார் என்ன சொன்னுச்சு லேட்டா போனதுக்கு? அடி, அதையாண்டி கேக்குற? நானே பயத்துல அடி வயித்துல நெருப்பு கட்டிக்கிட்டு தான் உள்ள நுழைஞ்ச பாத்துக்க. இந்த பொம்பளை ஆட்டுக்கறி வேற கேட்டாளா? அவ கடையில தான் ஆட்டுக்கறி இல்லையே, வெறும் கோழியை தான் தொங்க போட்டுட்டு கிடந்தாளா. சரி, ஒரு கோழியை வாங்கிட்டு போகணும்னு பூட்டேன் நானு. அதுக்கப்புறம் இந்த பொம்பளை எங்கடி ஆட்டுக்கறியை காணுமே, காலைல 10:30 மணிக்கு போனேன், இத்தனை மணிக்கு வர ஆட்டுக்கறியும் வாங்கல ஒன்றும் வாங்கலன்னு எனக்கு கேள்வி கேட்டா பாத்துக்க. நான் உடனே என்ன சொல்லிட்டேன், ஆளில் வச்சிருக்கிற ஆட்டுக்கறியை வாங்கி இதை போய் நான் சுத்தம் பண்ண தான் தோட்டத்துக்கு போறேன், உங்களுக்கு சாப்பிடும்போது ஆட்டுக்கறி இருக்கும் ஒன்றுபிட்டு நான் போன மருத்தி. அப்பயும் என்ன விடல, மடக்கி மடக்கி என்ன கேள்வி கேட்கறா பாத்துக்க. காலையில போனா இட்லி சுட்டு வச்ச லட்சணத்துல என்ன இன்னாட்டி ஆட்டி இட்லி அரைக்கிறவோட எப்போ பார்த்தாலும் பொச பொசனே இட்லி வரும்னா என்னடி பண்றது? ஒரு நாளைக்கு மாறதான் செய்யும். என்னமோ நேத்தி கொஞ்சம் கல்லு மாரி பிடிச்சிடி, அதுக்குன்னு அந்த பொம்பளை போய் தெரு தெருவா உக்காந்துக்கிட்டு ஏன் மருமக இட்லி சுட்டா இட்லி எடுத்து உடச்சா ஒரு மண்டை உடஞ்சிரும் போல இருக்குன்னு சொல்லி சொல்லி உக்காந்துக்கிட்டு கதை பேசிருக்கிறா பாத்துக்க. இவளுக்கு இட்லி சுட்டு கொடுக்கறதே பெரிய விஷயம். இதுல வேற இவ இந்த மாதிரி கதை எல்லாம் பேசிட்டு கிடக்குறா. கிராமத்துல எல்லாம் ஏட்டி நம்ம இருக்கிற ஊர்ல திருவிழாவுக்கும் தீபாவளி பொங்கலுக்குன்னா இப்போ இட்லி சுடுவான். என்னமோ நான் டெய்லிக்கும் இட்லி போட்டு கொடுத்தாக்கா இவளுக்கு ரொம்ப திமிரா இருக்கு டீ. பத்தாயிரத்துக்கு அப்புறம் கோச்சிக்கிட்டு வெளில போயிடுச்சு. என் பெரிய மாமியாருக்கும் இவளுக்கும் சண்டை வந்தது பேரு. ரெண்டு பேரும் போட்ட சண்டையில இவ ஏஞ்சி வெளில போயிட்டா. வெளில போய் உட்காந்துக்கிட்டு கோச்சிக்கிட்டு 3 மணிக்கு உள்ள வந்துச்சு பாரு. எங்க வீட்டுக்காரர் ஒரு தட்டுல சோத்தை போட்டு எம்மா சாப்பிடுமா எம்மா சாப்பிடுமான்னு கெஞ்சிட்டு கிடந்தாரு பாத்துக்க. நான் எதுவும் கண்டுக்கல, என்ன அம்மா வேலையாட்டி நமக்கு கொஞ்சம் கூட நிம்மதியா இருக்க விடனா என்னடி அர்த்தம் அது? சரி சரி விடு, ஒரு கதை கேட்டா நீ அப்படியே மூச்சை அடைச்சிக்கிட்டு சொல்லுவ. சரி அது கிடக்கட்டும், இந்த சுள்ளிக்கு போன போட்டியா இல்லையா? நீ போயிட்டா கிளம்பி வந்திருக்கிறியா? அப்பா அவளை கூப்பிடலன்னு சொல்லி கோச்சிக்க போறா பாத்துக்க உன்கிட்ட. அடி நீ ஒரு ஆளு டீ, நம்ம ரெண்டு பேரும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் என்ன தட்டி கல்யாணம் பண்ணி வைக்கிறது? அவ இல்லைன்னா சமாளிக்கிறதுக்கு ஆளே இல்லை பாத்துக்க அவளை மாரி. ஆனா அவளுக்கு நான் எப்பயோ போன போட்டு சொல்லிவிட்டேன். இப்போ வந்துகிட்டு இருக்கிறாங்க. எங்க அந்த பொண்ணு மாப்பிள்ளையும் உள்ள பூந்துக்கிட்டு என்ன தான் பண்ணுவாங்களோ தெரியல. போ கூப்பிடுடி ஏட்டி செய்யா கூப்பிடு. நேரம் ஆகுது, நல்ல நேரத்துக்கு போறதுக்குள்ள சீக்கிரம் போலீஸ் ஸ்டேஷன் கிட்டு போய் ரெண்டு பேருக்கும் தாலியை கட்டி வச்சு இழுத்துட்டு வருவோம் டி. பதிவு பண்ணிவிட்டு. ஏக்கா என்ன நீனு புதுசா கல்யாணம் ஆனவங்க வீட்டுக்கு போறதுக்கே எனக்கு சங்கோச்சமா இருக்கு. நீ என்னமா அசால்ட்டா போய் கூட்டிட்டு வாடின்ற. ரெண்டு பேரும் கிளம்பிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அந்த குட்டிக்கு புடவை கட்ட தெரியல பொறுக்கு, அவனை கட்டி விட்டுக்கிட்டு இருக்கிறான். நமக்கு அதெல்லாம் பார்க்கறதுக்கு வெக்கமா இல்ல? போய் நின்று கூப்பிட்டு வான்னு வர சொல்றா நீனு. கட்டியா இதுக்கு என்னடி சிரிப்பு இருக்கு? கல்யாணம் ஆன புதுசுல ஏன் புருஷன் கொண்டு தாண்டி எனக்கு புடவை கட்டி விட்டாரு, இது என்னமோ பெரிய கதைன்னு பேசுறா இவ. இதெல்லாம் எல்லா வீட்லயும் நடக்கிறது தான். என்ன பாக்குற நமக்கு கொஞ்சம் சங்கோச்சமா தான் இருக்கும். சரி பரவாயில்ல, குரலாவது குடுட்டி. இது பாருக்கா. ஆனா சும்மா சொல்லக்கூடாது பத்துக்க, என் புருஷன்லாம் கல்யாணம் ஆன புதுசுல நல்ல டாப்புல இருப்பாரு பத்துக்க. அம்மா அழகு கொஞ்சம் பத்துக்க. நான்லாம் பார்த்து அதிர்ச்சி. ஆனா நமக்கு போயிட்டு இப்படிப்பட்ட புருஷனா, நம்ம நல்லாவே இல்லை ஆளு, இவரு எம்மா சூப்பரா இருக்கிறாரு அப்படின்னு வாய் அடிச்சு போனோம் பத்துக்க. என் மாமியாக்காரி செத்தா அதோட என் புருஷன் வெசனத்துல குடிச்சி குடிச்சி குடும்பமே குட்டிச்சவரா போச்சு பாத்துக்க. அந்த மாதிரி அழகுல இருப்பாரு. என்னத்த சொல்றது, எனக்கெல்லாம் புடவை என்ன புடவை ஜாக்கெட்டே தச்சு கொடுப்பாரு பாத்துக்க. டைலர் வேற நல்ல நல்ல தையல் ஓட்டுவாரு பாத்துக்க.
எனக்கு நல்லாவே புடவை கட்டி விட்டு அழகா மேக்கப் பண்ணி விடுவாரு. நான் என்னென்ன கேட்குறேனோ அத்தனையும் வாங்கிட்டு வந்து கொடுப்பாருக்கா. அதெல்லாம் நினச்சி பார்த்தா அதெல்லாம் ஒரு இளமையான காலம். என்னத்த சொல்றது, நம்மளும் பன்னி குட்டி போட்ட மாதிரி ஆளுக்கு ஒரு ஒரு குட்டி போட்டுட்டோம். இனிமே புருஷங்கிட்ட நீ பாசமா இல்லை, நீ இப்படி இருக்கிற அப்படி இருக்கிறன்னு சொன்னா நம்மள ஏறி உழுந்துக்கிட்டு குத்துவானுவ போல இருக்கு. நம்ம என்னத்தை பேச முடியும்? ஒன்று பேசினாலே நம்ம வாயை காயமாக்குறானுவோ, இல்லைன்னா மூஞ்ச காயமாக்கி தையல் போட வச்சிடறானுவோ. என்னத்தை பேசுறது? எல்லாம் அதெல்லாம் இளமையில அப்படித்தான் இருக்கும். என்னத்தை பண்றது? எல்லாம் வர வர மாமியார் கழுத போலாம் ஆன கதையா. நமக்கும் அப்படித்தான், எல்லாருக்கும் அப்படித்தான். போ பாவம், இப்போ என்னமோ இந்த குட்டி நல்லா ஜாலியா இருக்கட்டும். இன்னும் கொஞ்ச நாள் ஆனா மாமியார் தொல்லை, நாத்தனா தொல்லை, ஆத்தா தொல்லை, அப்பன் தொல்லைன்னு இவளும் இப்படித்தான் இருப்பா. என்ன பண்றது? எங்கேயோ வந்து பிள்ளைவ பாவம் கஷ்டப்படுதுவ. என்னத்தை சொல்றது நானு? ஏட்டி ஜெயா, இதெல்லாம் நம்பவே கூடாது. இந்த ஆம்பளை கதைவுல மட்டும் பார்த்தா எல்லாம் கல்யாணம் ஆன புதுசுல எல்லாம் அப்படிதான் இருப்பானுவோ. என்ன பண்றது, எல்லாரும் அப்படிதான். விடு அந்த கதையை. இவ்வளவு வர காணுமேட்டி, எங்கடி போய் தொலைஞ்சா இவ? சீக்கிரம் வாட்டி, நேரம் ஆகுது, நல்ல நேரம் போறதுக்குள்ள போவோம் டி அப்படின்னு சொன்ன ஆளையே காணும் பாத்துக்க. ஏக்கா, நீ எத்தனை மணிக்கு கூப்பிட்டனே தெரியல. நீ கூப்பிட்டு போற அரை மணி நேரத்துக்கு முன்னாடி. இவ அதை ஞாபகமே இல்லாத படுத்து தூங்கிட்டு இருந்தாலும் இருப்பா இந்த சுள்ளி மாடு. நான் போனை போட்டு கூப்பிடுறேன் இரு. இவங்க வர கிளம்பிட்டாங்களா என்னன்னு தெரியல. அந்த பக்கம் போறதுக்கே ஒரு மாதிரியா இருக்கு. ஒரு குரல் நீ அது கொடுக்க. ஏட்டியா, நீ சுள்ளிக்கு கூப்பிடு, நான் இப்படி முன்னாக்கே நின்று அவங்க ரெண்டு பேரையும் கூப்பிடுறேன் டி. ஆ கூப்பிடுறேன் கூப்பிடுறேன். எனக்குமே போகிறதுக்கு ஒரு மாதிரி சங்கோச்சமா தாண்டி இருக்கு. என்ன டீ இப்படி நின்று கூப்பிடுறா டீ, முன்னாடி நின்று. ஏ தம்பியோ, ஏ தம்பி, ஏ பேபி, என்னம்மா பேரை வச்சுக்கிறாங்க பாரு, பேபி பாப்பின்னுக்கிட்டு. சரி சீக்கிரம் வாங்கப்பா. அங்க நம்ம போற நேரத்துக்குள்ள வந்து அவங்க உட்காந்துருக்க மாட்டாங்க. அவங்க சொன்ன நேரத்துக்குள்ள நம்ம போகணும். வாங்க வாங்க சீக்கிரம். ஏட்டிய, நான் கூப்பிடுறத கூப்பிட்டு ஆளுங்கானும் தேளுங்கானும் மூச்சையும் காணும். என்னட்டி இது, ஒரு குரல் கூட கொடுக்கல. என்னத்த பண்றாங்களோ தெரியல. இப்போ சீக்கிரமா வந்தா தேவலாம். இவ்வளவு வர காணும். நீ போன போட்டியா இல்லையா? நான் எங்க போன போட்டேன், இனிமே தான் போன போடணும். நீ எப்படி கூப்பிடுறேன்னு பார்த்துக்கிட்டு இருந்தேன், அதான் நேரம் ஆயிடுச்சு. சரி சரி கூப்பிடுறேன் இரு. எவ்வளவு நேரம் ஆகுது நான் போன போறதுக்கு, இரு. ஏக்கா இத்தனை ரிங்கு போகுது, இவ என்னதான் பண்ணுவாளோ தெரியலையே. ஒருவேளை பழசெல்லாம் எடுத்து சேர்த்து அடிச்சுட்டு நல்லா தின்னுபிட்டு தூங்குறா போல இருக்கு, கொரட்டை அடிச்சுக்கிட்டு. இவெல்லாம் அடக்கவே மாட்டா பாத்துக்க. நம்ம எப்ப பார்த்தா அப்படி விட்டுட்டு போனாக்கா நம்மளை வந்து கேலி கேட்டு கிடப்பா. எப்ப பாரு இப்படியே தான் பண்ணுவா இவ.
ஏட்டி, நீ பேசுறதெல்லாம் எனக்கு கேட்டு போச்சு. நான் பழசெல்லாம் தின்னேன், பழைய சோறும் தயிரும் வெங்காயமும் தின்னேன் தான், தூக்கம் தான் வருது. ஆனால் நீங்கள் எனக்கு போன போட்டது எனக்கு சொரணம் இருக்காதாட்டி? என்னம்மா அங்கே உட்காந்துக்கிட்டு வியாக்கியானம் பேசுகிறா? இருட்டி வந்துக்கிட்டு இருக்கிறேன் பைத்தியக்காரி. வரேன் வரேன் இரு.
எக்கா கேட்கல நினைச்சிட்டு கேட்டுட்டாக்கா அவ, நான் பேசிக்கிட்டு இருந்ததே வரா போல இருக்கு. சரி சரி ஒன்னும் நினைச்சுக்காத வாட்டி. யாட்டி அவ தான் லைன்ல இருக்கிறாள.
அவ இருந்தது கூடமா உனக்கு ஞாபகம் இல்லாத பேசிவிட்ட. அவ இப்ப வந்து உடனே கேள்வி கேட்க போறா பாத்துக்க. ஆமா, இவ கேள்வி கேட்கறா, பெரிய கேள்வி. சரி சரி இருக்கட்டும். என்னக்கா இவங்க ரெண்டு பேரும் இன்னும் ஆளை காணோம், நேரம் ஆயிடுச்சு. அங்க போலீஸ்காரங்க கரெக்டா நேரத்துக்கு வரலன்னா நம்மள கேள்வி கேட்பாங்கக்கா. ஏக்கா என்ன இது கொடுமை, இந்த குட்டி புடவை கட்டாத வந்து இந்த பேண்ட் சட்டையில வந்து நிக்கிறாளா? என்னக்கா இது கொடுமையா இருக்க? நான் வர உள்ளார கிச்சன்ல வேலை செஞ்சுக்கிட்டு இருக்க நேரத்துல புடவை கட்டி விடுங்கன்னா என்னமோ கட்டி தான் விட்டுக்கிட்டு இருக்கிறான் இருக்குன்னு நான் நினைச்சுக்கிட்டு இருக்கிறேன். இது என்ன அப்படியே வந்து நிக்கிற கன்றாவியா? இதுல போய் தாலி கட்டி ஈத்துட்டு வர முடியும்? ஏட்டி இவங்க புடவை கட்டுறாங்களோ இல்லையோ, நம்ம வர ஊருக்கு முன்னாடியே புடவை கட்டுற கதையெல்லாம் நினைச்சு பேசி சிரிச்சுக்கிட்டு வர இருக்கிறோம் பாத்துக்க. புடவையும் கட்டல ஒன்றும் கட்டல, நல்லா குட்டி சாத்தானுக்கு பேண்ட் சட்டை போட்ட மாரி இந்த சட்டையும் இந்த பேண்ட் சட்டையும் பாரட்டி நல்லா வாட்டி இருக்கு, லட்சணமா வாட்டி இருக்கு. இதனால தான் தோத்தி விட்டா போல இருக்கு இந்த நாகமா. இதெல்லாம் தேவை இல்லையா? சொல்லு பார்ப்போம். இந்த பயலும் சொல்லலை பொருக்கு, இது நல்லா லட்டி புடவை கட்டுட்டின்னு. என்னமோ இதை மாட்டிக்கிட்டு வந்துக்கிறாங்களா, நல்லா இருக்கு பாக்குறதுக்கு. அது என்ன கலப்பாட போ, நீயே கேளு, என்னத்தை நான் கேட்கறது. இந்தாம்மா ஏமா பேப்பி, இன்னைக்கு உனக்கு தாலி கட்டுறது போலீஸ் ஸ்டேஷன் சொல்லியிருக்கிறான். இந்த பேண்ட் சட்டையை மாட்டிக்கிட்டு இந்த ரெட்டை சட்டையை பின்னிக்கிட்டு வந்துக்கிறியா, என்ன சொல்லுவானு உங்க போலீஸ் ஸ்டேஷன்ல? ஏதோ பள்ளிக்கூடம் படிக்கிற புள்ளியை இழுத்துக்கிட்டு யா இந்த 3 பேரும் வந்துக்கிறாங்க அப்ப தாலி கட்டி வைக்கிறதுக்கு. இதை அவங்க அப்பா அம்மாவுக்கு தெரியப்படுத்துவோம்னு சொல்லி ஊர் ஃபுல்லா அசிங்கத்தைப்படுத்த மாட்டாங்க. இது என்ன வேலை இது? ஒரு புடவை கட்டுறது லட்சணமா, ஒரு பொட்டை வைக்கிறது, ஒரு சிமிக்கிய போட்டு ஒரு தோட ஒரு சடையை பின்னி வைக்கிறது, இது என்னட்டி வேலை இது? நீங்க ஏதோ புடவை தான் கட்டிக்கிட்டு இருக்கீங்கன்னு நாங்களும் அந்த பக்கம் வந்து எட்டி பார்க்கல பாத்துக்க. இது என்ன சட்டை, இது என்ன பேண்ட், பார்க்கனே நல்லாவே இல்லை பாத்துக்க. எப்படிதான் ஏதோ தாலி கட்டி ஈத்துட்டு வரது உன்னைய.
அக்கா நீங்க சொல்றது கரெக்டு தான். நான் வந்து புடவை கட்டலான்ட்டு தான்க்கா போனேன். என்கிட்ட ஜாக்கெட் இல்லை, அதனால புடவை கட்ட முடியல. சரி இதுலயே போயிடுவோம் அப்படின்ட்டு தான்க்கா வந்தேன் நான். எதுவும் தப்பா எடுத்துக்காதீங்கக்கா. இன்னொரு நாளைக்கு நான் புடவை கட்டுறேன் கட்டாயமா. இன்னைக்கு கட்ட முடியாது, நீங்க வர நல்ல நேரம் போய்கிட்டு இருக்குதுன்னு சொன்னீங்கல்ல, அதனால அவசர அவசரம்னு கிளம்பி வந்துட்டோம்க்கா.
சரி எல்லாம் கரெக்டு தான், எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டீங்கல்ல உங்க சர்டிபிகேட் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு நேராக போய் புதுக்கோட்டை பஸ் ஸ்டாண்ட்ல நில்லுங்க. நாங்க 3 பேர் உங்களுக்கு பின்னாடியே வரோம். எல்லாரும் ஒட்டுக்கா சேர்ந்து போனோம்னா இந்த ஊர்ல இருக்கவங்க எல்லாம் பேசி பேசி ஒரு முத்திரையை குத்தி நாங்க தான் எல்லாத்துக்கும் காரணம்னு சொல்லிவிடுவாங்க. சரியா தம்பி, புரிஞ்சுதாப்பா? கிளம்புங்க முன்னாடி.
ஆ சரிங்கக்கா, எனக்கு புரியுது. நான் எடுத்துக்கிட்டேன் எல்லாத்தையும். நான் கிளம்புறேன், முன்னாடி போய் இருக்கிறேன், நீங்கள் வாங்க, நாங்கள் வெயிட் பண்ணுறோம்.
ஏட்டி கல்யாணம் ஆனவளுக்கு எப்படி இருக்கிறதுன்னு கூட தெரியலட்டி பாவம். ஒரு நீட்டாக சடையை பின்னி திட்டமாக பூவை கட்டி நடுவில் வச்சு அளவாக புடவை கட்டி வளையல் செயின் பொட்டு பூவுன்னு வச்சு அம்மா சூப்பராக இருப்பாங்க. இவ என்னட்டி இப்படி பித்துக்குழி மாரி போறாளா? அட கடவுளை, இதனால தான் ஒரு வேளை அந்த சுப்பம்மா வந்து எதுவும் கண்டுக்கலையோ? பைத்தியக்காரி தானே, எவனை கட்டிக்கிட்டு போனா போனா போறான்னு சுப்பமா இருந்திருப்பா. நாகம்மாவுக்கு இதெல்லாம் நம்ம மருமவளா நல்லாவே இல்லை, ஆள் முகரையும் பாருன்னு சொல்லிவிட்டு இவளும் கண்டுக்காம இருக்கிற அளவு பண்றது. எனக்கு கதை நல்லா புரிஞ்சு பிடிச்சி. அதனால தான் இவர் 2 பேர் வீட்லயும் எந்த ஒரு சத்தமும் வெளியில வரலையாம்மா. என்னவா இருக்கும்?
எக்கா சுப்பு மாமாவை பைத்தியக்காரின்னு வெளியில இருக்கிற மாப்பிள்ளைகளுக்கும் தெரிஞ்சா எவன்கா பொண்ணு பார்க்க வருவான்? அதான் ஈஸியா பொண்ணு ஒரு மாப்பிள்ளை விரும்பிருச்சுன்னவனே கம்முன்னு இருக்கிற அப்படி இருக்க அந்த சுப்புமா. எனக்கு இப்பதான் புரியுது இந்த கதை. அட கடவுளே, கொடுமைடா இது சாமி. ஆனா இந்த பையன் போய் மாட்டினான் பாரு. என்னமோ அப்படி சொல்லக்கூடாது, நம்மளே வாழ்க்கையை ஏற்படுத்தி விட்டுப்புட்டு நமக்கு வாயும் அடங்க மாட்டேங்குது பாத்துக்க. சரி அது கிடக்கட்டும். இவளை நம்ம எப்போ கூப்பிட்டோம் இன்னும் பார்ட்டி அவங்க ரெண்டு பேரும் கிளம்பி போயிட்டாங்க. இன்னும் இவளை ஆளை காண பாத்துக்க. இவளை என்னதான் பண்றதுன்னே தெரியலேட்டி.
நான் வந்துட்டேன், நீங்க என்ன ஒன்றும் பண்ண வேணாம், வாங்க போவோம்.
என்னக்கா இவ தூணில் இருப்பா துருமுல இருப்பான்னு கதையா வந்து நிக்கிறாள நல்ல நெட்லிங்க மரம் மாட்டோம். ஏட்டிய உனக்கு எத்தனை வாட்டி போன போடுறது? ரொம்ப நேரம் என்ன தாண்டி பண்ண நீனு? அந்த பொண்ணு மாப்பிள்ளையும் கிளம்பிட்டாங்க. அவங்க மொதல் பஸ்ல கிளம்புவாங்க, நம்ம ரெண்டாவது பஸ்ல போவோம் டி. என்ன பண்ண நீ ரொம்ப நேரம் அதை சொல்லு முதல்ல.
கேட்டிய, நீ வந்து ஒரே ஒரு பையன் ஒரே ஒரு புருஷன் இருக்கிறாப்புல. நான் என்னடி பண்றது சொல்லு பார்ப்போம். என் வீட்டுல எத்தனை வேலை இருக்கு.
ஏண்டி சொல்லி நீ பைத்தியம் ஆயிட்டியா? எல்லாருக்கும் ஒரு புருஷன் தாண்டி இருப்பாங்க. என்னடி என்ன உனக்கு மட்டும் ஒரு புருஷன் ஒரு புள்ளன்றியா? அப்போ உனக்கு ரெண்டு புருஷன் தாண்டி இருக்கான். ஏண்டி லூசு மாதிரி பேசாதட்டி. பேசுற பேச்ச ஒழுங்கா பேசினாதாண்டி எல்லாருக்கும் புரியும்.
அட நீங்க வர பைத்தியம் மட்டும் புரிஞ்சுக்கிட்டு என்ன கேள்வி கேளுங்க திரும்ப திரும்ப. நீங்க உங்க வீட்டுல ஆளுக்கு ஒரு ஒரு பேர் இருக்கிறத தான் நான் இப்படி சொல்றேன். நான் எங்க வீட்டுல அப்படியா, என் புருஷன் என் புள்ள என் மாமியா இருக்குது, நான் இருக்கிறேன். அப்புறம் எங்க வீட்டுல வேலை செய்யற ரெண்டு அக்கா இருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் அப்புறம் குப்பை வர வர அக்காவும் இருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் நாங்கள் என்னென்ன கொடுக்கணுமோ எல்லாமே கொடுப்போம். கால் நேரத்தில் சாப்பாடு கீப்பாடு மீந்ததுன்னா கொடுத்து நல்லபடியாக வேலை செய்ய சொல்லுவோம். நீ என்ன பண்ற சொல்லு பார்ப்போம். ஏதோ கரெக்டாக சமைப்ப, உன் மாமியாருக்கு உன் மாமனாருக்கு உங்க வீட்டுக்காருக்கு உன் பிள்ளைக்கு உனக்குன்னு நீ கொடுப்ப. இவளும் அப்படித்தான். இவளாம் சுத்தமாக ஒலைய வைக்க வேண்டிய தேவையில்ல. 10 ரூபாய்க்கு இட்லி வாங்கினா ஆளுக்கு 3 3 இட்லின்னு துட்டு போடுவாங்க. நம்ம வீட்டில் அப்படியா கதை? எல்லா வேலையும் செஞ்சுப்புட்டு ஏற கட்டி வச்சுப்புட்டு வரத்துக்கு லேட் ஆயிடுச்சு. என்னம்மா அதுக்கு என்னம்மா இப்படி தாவுறீங்களே என்கிட்ட?
ஏண்டி அம்மா அலமேலு, 10 ரூபாய்க்கு இந்த காலத்துல எங்கிட்டி 3 இட்லி 6 இட்லி கொடுக்குறாங்க. இவ என்ன கைவ பைத்தியக்காரி மாதிரி பேசுறாளா? நம்ம பிறந்த காலத்துல தாண்டி 10 ரூபாய்க்கு 10 இட்லி 6 இட்லி கொடுத்தாங்க. இந்த காலத்துல எங்க டீ ஒரு இட்லி 6 ரூபாட்டி. இவ என்னடி, இவ எந்த காலத்துல இருக்கிறான்னு தெரியலையா? 6 இட்லி அப்படி சுட்டாலே என் பிள்ளைக்கே பத்தாது டீ. என் மாமனே 6 இட்லி திம்பான், என் புருஷன் 10 இட்லி திம்பாரு, நான் ஒரு 5 இட்லி திம்பா. எல்லாம் சேர்த்தா 2 இட்லி ஊத்துன முட்டி. நானு என்ன கதை பேசுறா பாருக்கா, எப்படி வேலை இல்லைன்னு புட்டு 7 மணிக்கு ஏந்திரிச்சு விட்டு மாமியாரை வேலை வாங்கிப்புட்டு இவன் வந்து நம்ம கிட்ட கதை சொல்றா பாத்துக்க நல்லா.
கண்டுபிடிச்சிட்டீங்களே. என் மாமியார் வேலை செய்யுது தான் இல்லை நான் சொல்கிறேன் நானு. அப்புறம் என் மாமியாருக்கு ஆள் எடுப்புடு வேலை செய்யுது தான். என்னமோ வேலை செய்யறது இல்லைன்ற மாதிரி பேசுறா பாரு இவ. என்னட்டி நீ இப்படி பேசுறியா?
சரி அது கிடக்கட்டும். சரி என்ன கிளம்புவோமா, இங்கே நின்று பட்டிமன்றம் போட போறியா?
அட கிளம்புறது தான், ஒரே வழியா ஓட்டாதீங்க என்ன, எல்லாம் வாங்க போவோம்.
ஏட்டி ஏதோ மாலை இந்த பழம் இதெல்லாம் தாண்டி நம்ம வாங்கலாம். இந்த தாலிக்கெல்லாம் எப்படி நம்ம வாங்க முடியும்? அரை பவுன் தாலி 25,000 மாட்டி. நம்ம என்னட்டி பண்றது? இந்த பையன் காசு கொடுப்பானா என்னன்னு தெரியலையா?
ஏக்கா அதெல்லாம் நீங்க தெளிவா பேசிக்க வேண்டியதானே. அவங்கள அனுப்பி விட்டுவிட்டு நீ அம்மா கதை பேசுற இப்ப.
எக்கா, அவன் நல்லா காசு வச்சிருக்கிறான் பாத்துக்க. நீ பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. புதுக்கோட்டைக்கு போய் ஒரு நல்ல நகை கடையா பார்த்து தாலி குண்டுன்னு சொல்லிவிட்டு ஒரு பவுனுக்கு வாங்க வேண்டியதான். அப்புறம் என்ன பண்றது? அப்புறம் கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்படுறோம், இது கூட அவன் பண்ணலன்னா என்ன அர்த்தம்? சரி வா போவோம். ஆனா ஒரு கதை. என்னக்கா என்ன திடீர்னு அதிர்ச்சி ஆகுற? பாட்டி, எனக்கு வர பயமா இருக்குட்டி. முன்னாடி போயிட்டாலும் நம்ம பின்னாடியே போறதுக்கு இந்த ஊர்ல இருக்கிறவங்களாம் மோப்ப நாயை விட இந்த ஊர்ல இருக்கிறவங்கெல்லாம் பெரிய மோப்ப சக்தி கொண்டவங்க டி. என்ன ஒரு கதை, என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு ஒட்டு கெட்டு ஊரு ஃபுல்லா பரப்பி விட்டுருவாங்க பாத்துக்க. இப்ப என்னத்த பண்றது?
முடிவு எடுத்ததுக்கு அப்புறம் ஊரை பத்தி நீ ஏன் பேசுற? போய் தொலைது விடு. இம்மா நம்ம தான் பண்ணணும்னு சொன்னா ஆமான்னு சொல்லிவிட்டு போவான். சும்மா இந்த ஊருக்காரங்களுக்கு பயந்துக்கிட்டு ஒன்றும் பண்ண முடியாது பத்துக்க. நீ கிளம்பு ஃபர்ஸ்ட், நேரம் ஆகுது. நல்ல நேரம் போறதுக்குள்ள சீக்கிரம் போய் தாலி கட்டி வைப்போம்.
ஏக்கா ஆமா, சொல்லி சொன்ன மாதிரி இந்த ஊர்ல இருக்கிறவங்க யார் தான் நல்லவங்க சொல்லு பார்ப்போம். எல்லாம் அப்படித்தான் இருப்பாங்கக்கா. நல்லதா இருந்தா சொல்லவே மாட்டாங்க, கெட்டதா இருந்தா ஊரு ஃபுல்லா சொல்லி சொல்லி நம்ம பேரை அவமானத்தை வாங்கி நம்ம பேரை கெடுத்து தான் வைப்பாங்க. அப்படிப்பட்ட ஊர் தான் இது. நம்ம என்னத்துக்குக்கா இவங்களாம் நல்லவங்களாட்டம் நம்ம எதுக்குக்கா பயந்துக்கிட்டு கிடக்கணும்னு சொல்லு பார்ப்போம். நம்ம போகிறதால ரெண்டு பேர் நல்லா வாழ போறாங்கன்னாக்கா நம்ம அதை செய்யலாம், தப்பே கிடையாது. வா போ, நேரம் ஆகுது. இங்கேயே உனக்கு விளக்கம் கொடுத்து எனக்கு மண்டை உடஞ்சி போக மாட்டேங்குது. யாட்டி என்னட்டி ஓவரா சிலுத்துக்கிறீங்களே? சரி வாங்கட்டி போவோம்.
ஏக்கா, நம்ம போய் தாலி கட்டி வைக்க போறோமா? கல்யாண சோறு போடுவானாக்கா அந்த பையன்?
ஏட்டிய கல்யாண சோறு என்ன அவங்க அப்பா அம்மாவுக்கு தெரிஞ்சா விருந்தே வச்சிருவாங்க நமக்கு.
ஐயோ ஐயோ.
ஏக்கா, அட கடவுளை, கொடுமையா என்னக்கா இது?